வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ளே வரப்போகிறோம். பெரிய வீடியோ வரப்போகுது நம்ம சேனலில். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா DRAGON படத்துக்கு போக போகிறோம். ஃபஸ்ட்டு டீ குடிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்க போகிறோம் இன்றைக்கி விலாக. So buddies, so now ready to the படத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ போயிட்டு படத்தை எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்க்கலாம் மக்களே. என்ன நடக்குன்றது பார்க்கலாம். கமான் சொல்கிறா, வாழ்க்கை எப்படி வாழ்க்கை எப்படி இருக்கு
செம்ம டென்ஷனாக இருக்கு, போயிரு. நீ தயவு செஞ்சு பேசாத, போயிரு.
இந்த மக்களுக்கு ஏதாவது சொல்கிறா.
இவனை மட்டும் நம்பாதீங்க தயவு செஞ்சு.
நான் உண்மையானவன் என்ன சொல்லுங்கண்ணே என்ன. ஸோ நண்பர்களே,
எனக்கு கிளாஸ் இருக்கா இல்லையானே
எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலா தேட்டர்.
ஆமாண்டா, நான் யாருக்கு
கமலா தேட்டருக்கு கிளம்பிட்டோம். வீடியோ எடுக்கும்போது தான் டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ போயிட்டுருக்கோம். போயிட்டு என்ன நடக்குன்றதை அப்லோ அப்டே அப்டேட் பண்ணுறேன் நான்.
உடம்பு குறைங்க, நானும் குறைக்கிறேன்.
ஸோ அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் இன்னும் ஒரு ரெண்டு சுத்து இப்படி குறைச்சாதான் கோபி சட்டை கரெக்டாக இருக்கும்.
ஸோ போயிட்டு என்ன நடக்குன்ற பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, ரொம்ப நாளாக வீடியோ போடாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லென்த் வீடியோ போட்டால் மைக் க கரெக்டாக இல்லை மக்களே. ஸோ நாய்ஸ் கேன்சலேஷனும் பண்ண முடியலையா. ஸோ ரஷ் சவுண்ட் வந்து ரொம்ப இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து இப்போ ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கேன். ஏர்பட்ஸ் இருக்குல்ல, ஸோ ஏர்பட்ஸ் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டு நான் வீடியோ ப்ளே பண்ணோன்னா நான் பேசுகிறது எனக்கு பக்கத்துலேயே கேட்கும். ஸோ முன்னே இருந்த நாய்ஸ்க்கு இது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ இது எப்படி இருக்குது, கிளியராக இருக்கா இல்லை மைக் வாங்கலாமான்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தேட்டருக்கு போயிட்டு பார்க்கலாம் நண்பர்களே.
எல்லாருமே ஜோடியா
ஸோ
ஜோடியா
படத்துக்கு போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் கழிச்சு, நான் எவ்வளோ நாள் இருக்கும் நம்ம வெளியே போய், மேக்ஸிமம் டூ மந்த்ஸ் ஆச்சு.
ரெண்டு மாதம் இருக்கும்.
லாஸ்ட்டாக எப்போ கங்குவாக்கு போனது என்ன சுந்தர்? கங்குவாக்கு போனோம்.
விடுதலை படம் எங்க புரட்சிகரமா
ஆ ஆமாம் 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 சாரி. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அது ஃபுல் வீடியோவாக பெரிய வீடியோவாக எடுக்க முடியல. ஏன்னா அது ஒரு சின்ன கண்டென்ட் காப்பி ரைட் விழுந்துருச்சு.
காப்பிரைட் வந்துருச்சு.
அதனால டெலிட் பண்ணிட்டு நாங்கள் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோ DRAGON DRAGON அண்ணன் பார்த்தீங்களா, நம்ம தான். ஸோ அடுத்து DRAGON படத்துக்கு அப்புறம் நம்ம தான் போலே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவர் விஜய் சித்து அண்ணன் நடிச்சிருக்காரு. ஸோ அதுக்காகவே நாங்கள் படத்தை போய் பார்ப்போம்.
அதான் விஜய் சித்து பக்கத்து வீட்டு அண்ணன்.
ஆமாம், நமக்கு பக்கம்தான், நம்ம பக்கத்து ஸ்ட்ரீட்டு தான். பட் அண்ணனை பார்க்க முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் பார்ப்போம்னு நம்பிக்கை இருக்குது.
நீயே விஜய் சித்து விஜய் சித்து வீடியோ நாலு வீடியோ தான் பார்த்துருக்க. அதுக்குள்ள பக்கத்து வீட்டு அண்ணன் எதிர்த்து வீட்டு அண்ணன்னுட்டு.
அண்ணா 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 இல்லைண்ணா இல்லைண்ணா, அவன் அவன் சும்மா சொல்கிறான். உண்மைதான். நான் நான் அவரோட தீவிர fan.
இரு இரு, Instagram video Instagram series தவிர வேற ஏதாவது சீரிஸ் வீடியோ பார்த்துருக்கேன்?
கொடைக்கானல் சீரீஸ் பார்த்துருக்கேன்.
ஓ, அதை தவிர
அப்புறம் ஏதோ இப்போ ரீசெண்டாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு அவங்க படத்துக்கு போனாங்கல்ல.
அது அது இப்போ சாயந்தரம் வர கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தேன், அவ்வளோதான்.
சரி
அதுக்குள்ளே என்னத்துக்கு உனக்கு இந்த பிகினி பில்டப்லாம்? போ, அவர் பார்க்க மாட்டார்.
அண்ணே, அப்படியெல்லாம் இல்லைண்ணே. உங்கள்
ஐயா போடா.
அண்ணே சொல்கிறேன் பாருங்க, கேளுங்க. அதாவது நீ உங்கள் வீடியோ எல்லாமே எனக்கு ஷார்ட்ஸில் வரும். மீண்டும் மீண்டும் எங்களுக்கும் கமலாக்கும் ஒரு ராசி மகளே.
மேல ஃபர்ஸ்ட் வீக்னு ஒரு கிரீன் கலர் இருக்கும். ஆ, அதை கிளிக் பண்ண.
போதும் போதும்,
ஸ்க்ரீன் ஒன்
போங்க போங்க. ஸோ படம் பார்க்க போகிறோம். ஆ சூப்பர். ஆ படம் பார்க்க போகிறோம் மக்களே. இப்போ படத்தை பற்றி, படம் எப்படி இருக்கு போகுது?
ஒண்ணுமே இல்லடா. படம் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்டா போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ வேணாடா, பேச வரலடா.
டேய் நீ சொல்கிறா சுந்தர், படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
நல்லா இருக்கும்.
கேமரா ஆங்கிலே தெரியல, அவன் யூடியூபர்ன்றான்.
அடுத்து கிரீன் செட்டில் செட்டில் ஆகிட்டோம் நண்பர்களே. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு, படம் செம்மையாக இருக்குது. ஸோ பார்க்கலாம். அண்ணா எப்படி இருந்துச்சு? இப்படி வாங்க.
வீடியோவா வீடியோவா?
ம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருந்தது. டிராகன் வந்துட்டு வேற லெவலில் இருக்கு. ஸோ ஆஃப்டர் இன்டர்வெலுக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்கலாம். அவர் கிடைக்கலாம்
ஆ டவர் கிடைக்குது. ஆ எப்படியே போகலாம்டா. ஸோ கைஸ் படம் முடிஞ்சிருச்சு. சூப்பரான படம். ஐயோ நான் வெளியே வந்து கமெண்ட் கொடுக்குறேன். ஸோ காய்ஸ் பா
அது என்னாச்சு நேத்தா?
கல்யாணம் நின்னுச்சா என்ன?
படத்தை பற்றி சொல்லணும்னா
நின்னுடுச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு?
தேவையில்லாத போர்ஷன்.
நண்பா படத்தை பற்றி ரெண்டே வார்த்தையில் சொல்கிறா.
வாய்ஸ் போயிடுச்சு. நான் நான் நாளைக்கு காலையில்
ஒன்று சொல்கிறா, நைட்டு வீடியோ அப்லோட் பண்ண
ஆ நைட்டு
லைட்டா நான் நம்ம பசங்க.
வீடியோ அப்லோட் பண்ண ப்ரோ, எடிட் பண்ணி.
ஏன்டா டேய்
நீ சொல்கிறா படத்தை பற்றி ரெண்டே வார்த்தையில் சொல்கிறா.
அங்கே போயிருக்கோம். காப்பி சாப்பிட்டா சார் போனேன்.
ஸோ காய்ஸ்
ஆனா தப்புண்ணே.
நடுவில் தானா?
ஸோ நம்ம பக்கத்தில்
ஏன்டா வெளிச்சமா
அப்ப என் வீட்டில் விட்டுருங்க. ஆனா இங்க பக்கத்துல தான் ஃபோரம் இருக்கு.
ஸோ காய்ஸ் இரு இரு நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூவி ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க. சுந்தர் படத்தை பற்றி ரெண்டே வார்த்தையில் சொல்லு.
இல்லை, பத்து பேப்பருக்கே நம்ம சாவறோம். ஆனால் நாற்பத்தெட்டு பேப்பர் ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுவான், மாட்டிப்பான். அப்புறம் திருந்தி ஆ ஆ இது இது நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான்.
கதையை சொல்லாதடா, காப்பிரைட் சொல்லுந்துரும். படத்தை பற்றி ரெண்டே வார்த்தையில் மட்டும் சொல்லு. ஸோ காய்ஸ் சொல்லப்போனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரே காமெடியாக நல்லா லவ்வாக சூப்பராக இருந்துச்சு. பாட்டெலாம் டடடடா சித்தண்ண வாய்ஸு, ஸ்ரீராம் சித் ஸ்ரீராம் அண்ணன் வாய்ஸ் கேட்டோன்னே நல்லா மிரண்டுட்டேன். அந்த பாட்டு இன்னும் ரெண்டு ஒரு வாரத்துக்கு என்னோட இன்ஸ்டா பேஜ் என்னோடய ஃபாலோவர்ஸ் இருந்தீங்கன்னா நோட் வைப்பேன், பார்த்து சந்தோஷப்படுங்க.
நாங்கள் தான் சாவோம். பா ஃபாலோ பண்ணுறதே எங்கள் பன்னெண்டு பேர் தான்.
என்ன தவிர இவங்களை தவிர வேறு யாரும் பார்க்க மாட்றாங்க. ஸோ புது புது ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துகிட்டே இருக்கேன். என்ன மோட்டிவேட் பண்ணுங்க புது புது வீடியோஸ் போடுறதுக்காக.
ஸோ பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி ஓவராலாக சொல்ல போனால் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. ஃபஸ்ட் ஹாஃபும் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல, ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட், லேகே இல்லை.
இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கனெக்ட் ஆகும் மூவி.
ஆ மேம், குறிப்பாக எங்களை மாதிரி இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பொக்கிஷமான படம்.
சொல்றான்டா.
கனெக்ட் ஆகும் பொக்கிஷமா.
ஃபுல்லாகவே கனெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு ஜாலியான காலேஜில் படிச்சிருந்தீங்க, உங்களுக்கு அந்த காலேஜ் பிடிச்சிருக்குன்னா அந்த படம் சூப்பர். நான் என் காலேஜை பற்றி நான் நான் சொல்ல முடியாது, ஏன்னா என் காலேஜ் எப்படின்னு எனக்கு எனக்கு தான் தெரியும்.
அவாய்ட் பண்ணிடலாம், தேவையில்லாம.
அதை அதை அவாய்ட் பண்ணிடலான்னு எனக்கு தோணுது.
இன்னும் கொஞ்சம் மாத்தி அழகா
ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு மக்களே. இந்த ஏங்கல் நல்லா இருக்குப்பா வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ ஓவராலாக சொல்லப்போனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தேட்டரில் வந்து பார்க்க வேண்டிய படம். ஆனால் பிளாக் பஸ்டர் கொடுக்கலாம், அந்த ஃபீலோட தான் இருக்கும். நல்லா இருந்துச்சு, காமெடியும் சூப்பர். எல்லாருமே அண்ணன் ஓ சித்த அண்ணன் ஹர்ஷத்து அண்ணன் அவங்களாம் படத்தில் சும்மா மிரட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருந்துச்சு அவங்களும் சரி. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு கேமியோ, அது நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அது
ஒரு கேமியோ வரும்.
அதையும் சொல்லக்கூடாது.
ஸோ
அவன் வந்து இன்ட்ர நீ வந்து ஸ்பாயிலே பண்ண, நீயே ஸ்பாயில் பண்ற.
சாரி ஸ்பாயில் பண்ணல, சாரி பிரதீப்னா. ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரு செம்ம ட்விஸ்ட்டு இருக்குது மக்களே.
இதைத்தான் சொல்லக்கூடாது. அப்புறம் ட்விஸ்டே போயிரும் ப்ரோ.
அதாவது என்னென்னா
ஒண்ணுமே இல்லை, நீ வந்து பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு.
வந்து பாருங்கள், படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Dragon thank you.
First பார்ட்டு விடாமுயற்சி மாதிரி இருந்துச்சு.
மறக்காம
ரெண்டாவது பார்ட்டு
என் ரூமில் ஒருத்தர் சொன்னா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா தே அப்படியே முக்கியம்.
அதாவது அதாவது இந்த படம் விடாமுயற்சி அளவுக்கு இல்லைன்றான் ஒருத்தன். டேய் என்னை சாவடிக்காதீங்கடா தயவு செஞ்சு.
யாரா யார் சொன்னா?
மோகன் சொன்னானா படத்தை தேட்டர் பிரிண்டில் பார்த்தானா, பார்த்துட்டு டேய் என்னடா டிராகனோட படமா அது, சூப்பர் ப்ரோஸ் பாய்ஸ், யாருமே நம்ப மாட்டேங்க, சூப்பர் படம், கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம்.
டேய்
நான் அடித்து சொல்லுவேன், படம் சூப்பர் படம், பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துட்டு இருக்கீங்க, இரநூத்தி பதினோரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டீங்க, நல்லா வியூஸ் பண்ணுங்கள்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் privacy தானே.
Thank you thank you so much, thank you thank you thank you for all. So next வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஃப்ரெண்ட் மணி அண்ட்.
அவன் பேச வேற ஒண்ணுமே இல்லை.
பின்னாடி வேணா ஒருத்த அது கத்தனா
சீட்டை உடச்சிக்கினே இருக்கான் அந்த அம்மா.
அவன் ரெண்டாவது ஹாஃப்ல தான் அது பண்ணான்.
என்னன்னா
மொதல் ஹாஃப்ல கூட அப்படி பண்ணல.
நான் எல்லா சீனுக்குமே எந்திரிக்கிறானே, எந்திரிச்சு எந்திரிச்சு கத்துறான்.
அண்ணா ஏதோ ஒன்று சொல்றான்.
அது செலிப்ரேஷன் மோது தப்பு இல்லை.
கடைசியா ஒன்று ஏதோ ஒரு டைம் சொன்னா பின்னாடி இருந்து அது ஒரு கவுண்டர் இருந்துச்சு. அப்ப இருந்து அமைதியாயிடுச்சு.
ஒருத்த சூத்த மூணு சும்மா ஒருத்த கவுண்டர்
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சொன்னா அதான் அதான்
கொடுத்தானுங்க.
என்ன என்னது சும்மா.
சொன்னான். சொல்லிட்டான் பின்னாடி அசிங்கமா போயிடுச்சு.
மைனஸ் ஆறா.
கண்டுபிடிக்கவா முடியும்?
ஆ நண்பர்களே சொல்ல மறந்துட்டேன், நம்ம ட்ரஸ்ட்புரம் கிரவுண்டு, நம்ம போய் விளையாடுற கிரவுண்டு படத்தில் வந்திருக்கு. நானே பார்த்தோன்னே ஷாக்கு. நாங்கள் டீ குடித்த இடம், நாங்கள் விளையாடின இடம், நாங்கள் வாலிபால் விளையாடுற பிச்சில் தான் ஷூட்டிங்கே எடுத்திருக்காங்க. நான்லாம் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். நல்லா இருந்துச்சு. ஸோ இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஏன்னா எங்கள் கிரவுண்டு அது, நான் நிறையா வாட்டி போய் விளையாடிருக்கேன். ஸோ அங்கேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா இருந்துச்சு. படமே ஓரளவு நல்லா இருந்துச்சு. So thank you guys.